இல்லடா, இன்னைக்கு காலையில கல்யாணத்தில எடுத்த போட்டோசில உன் வைப் முகம் மட்டும் பதியவே இல்லடா. நான் காலம எடுத்தப்போ எல்லாம் பதிஞ்சிருந்தது. ஆனா மதியம் கடைக்கு வந்து எடுத்து பார்த்தபோது தான் அப்படி தெரியுது. இப்போ மீண்டும் ஒருமுறை திரும்பி பாக்கிறதுக்கு எடுத்து பார்த்தேன். ஆனா அவங்க முகம் மட்டும் தான் மாய்ந்து போனது போல இருக்கு. மீதி எல்லார் முகமும் இருக்குடா. அதான் கொஞ்சம் பயப்பட்டு உன்கிட்ட இந்த விஷயத்த சொல்லலாமுன்னு நினைச்சேன். டேய் என்று கூப்பிட என்னால் வாயை திறக்கவே முடியவில்லை. ஆனாலும் கடுமையாக முயற்சித்து என்னடா சொல்லுற என்றேன் பீதியுடன்.
டேய், எனக்கும் ஒன்னும் புரியல்லடா. நீ இன்றைக்கு ராத்திரி மட்டும் எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி வாழப்பாருடா. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வேற. அதனால கையில இரும்பு சாவியோ சின்ன ஒரு சாமி போட்டோவோ வச்சுக்கடா. தெரியாம கூட ஆவேசப்பட்டு அவகிட்ட நெருங்கிடாதடா. நாம நாளைக்கு காலமை ஏதாவது சாமியாரை போய் பார்த்து குறி கேட்கலாம்.
டேய், நான் எப்படிடா இங்க தனியா வாழறது? ஏதாவது பண்ணிட்டானா? ஒரே நாளில ஒன்னும் பண்ண மாட்டா. கட்டின புருஷனை ஒரே நாளில் அடிச்சு கொல்ல மாட்டா. நீ அதை பற்றி பயப்படாமல் இரு. நான் இப்போ அங்க வர முடியாது. ராத்திரி வேற ஆயிடுச்சு. நான் அங்க இப்போ வந்தா பாக்கிறவங்க தப்பா பேசுவாங்க. நான் ஒருத்தன் உயிருக்கு பயந்து சாகிறேன். நீ தர்மத்தை பற்றி பேசுறியா? நீயும் இப்போ இங்க வாடா, காலம சேர்ந்து போகலாம். இல்லன்னா நான் அங்க வாரேன். என்னடா சொல்லுற? முதல் ராத்திரியில பொண்ண தனியா விட்டுட்டு நீ வெளியே போனா அது பெரிய தப்பு. அதோட அது பிரச்சனை ஆயிடும். அந்த பொண்ணு வேற தனியா தெரியாத புது இடத்தில எப்படிடா இருக்கும்? ஒருவேளை அவளுக்கு கூட இந்த மாதிரி இருக்கிறது தெரியாம இருந்தா? நீ பேசாம திருநீரு பூசிக்கிட்டு படுத்துக்கோ. அவ எது கொடுத்தாலும் சாப்பிடாதடா. டேய் என்று மீண்டும் பேசத் தொடங்குவதற்குள் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. நான் மீண்டும் முயற்சித்தேன். லைன் கிடைக்கவே இல்லை. மீண்டும் முயன்று தோற்றேன். உள்ளங்கால் முதல் நடுச்சி வரை ஜில்லென்று ஆகியிருந்தது. என்ன செய்வதென்றே புரியவில்லை. முதலிரவு ஒருவேளை கடைசி இரவாக மாறுமோ என்ற அச்சம் குடிக்கொள்ளத் தொடங்கியது. சுவாமிஜியின் மேல் கோபம் கோபமாக வந்தது. பக்தியானவள் அப்படி இப்படி என கடைசியில் பேயை கட்டி வைத்துவிட்டாரே என்று மனம் கொந்தளித்தது. ஆனால் இப்போது அதை விட என்ன செய்வது என்று தான் நினைத்து கொண்டே நின்றேன். மின்சாரம் தெரு முழுவதும் நொடி இடையில் அணைந்து எரிந்தது. தெரு கடைசியில் நாயின் உருமலுடன் கூடிய ஊளை சத்தமும் கேட்கத் தொடங்கியபோது அடிவயிற்றில் ஒரு உருண்டையை போட்டு உருட்டுவதைப் போல உணரத் தொடங்கினேன். எங்காவது அப்படியே ஓடிவிடலாமா என யோசிக்கலானேன். ஒரு ஆவேச ஆசையில் உடம்பில் கிளர்ச்சியை ஏற்படுத்தும் மாத்திரையை வேறு விழுங்கியிருந்ததால் உடம்பு வேறு முறுக்கிக் கொள்ளத் தொடங்கியிருந்தது. அடிவஸ்திரம் வேற போட்டுக்கொள்ளவும் இல்லை. நான் வெளியிலிருந்த மதில் சுவரில் அப்படியே சாய்ந்து நின்று கொண்டேன். காலையில் இருந்து நடந்தது ஒவ்வொன்றாக நினைவில் வந்தது. அவள் கோயிலை நோக்கி வெறித்துக் கொண்டே நின்றது. அதோடு முட்டையொன்று அவளை நோக்கி உருண்டு சென்று உடைந்தது. அவளுடைய மாற்றம், பின் அவள் இப்போது உடுத்தி வந்த இரத்த நிற சேலை, அதோடு கண்ணில் அவள் காட்டி மறைத்த ஒரு வித விசித்திர போதை மற்றும்.
மின்சாரத்தின் போக்கு மற்றும் நாயின் ஊளை என அனைத்தும் நண்பன் சொன்னதை சரி என ஆமோதிப்பதைப் போலவே இருந்தது. அவன் சொன்னது போல் கையில் இப்போது இரும்பு பொருள் ஒன்றுமே இல்லை. முதலில் அதை எடுத்து கையில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் எப்படி வீட்டுக்குள் போகாமல் வெளியிலேயே இருப்பது? நேரம் இப்போது எட்டு மணி ஆகியிருக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டேன். கைபேசியில் கடிகாரம் இருப்பதை மறந்தே போயிருந்தேன். மெதுவாக நடந்து வீட்டின் உள்ளே நுழைய ஆயத்தமான வேளை சட்டென மொத்தமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. உள்ளே போவதற்கு எடுத்து வைத்த காலை மெதுவாக பின்னெடுத்து பழைய இடத்திலேயே வந்து நின்றேன். ஒரு பத்து நிமிடம் சென்றிருக்கும். மயான அமைதி தெரு முழுவதும் அனைத்து வீடுகளும் காலியானதைப் போன்ற நிசப்தம். அவள் உள்ளே இருப்பதாகவே தெரியவில்லை. அவள் என்னை அழைக்கவும் இல்லை, விளக்கை கொளுத்தவும் இல்லை. நான் மெதுவாக ஜன்னல் வழியாக லேசாக எட்டி பார்த்தேன். அமாவாசை இருட்டை விட நூறு மடங்கு பல்கி பெருகி படர்ந்திருந்தது. திடீர் என்று ஒரு பூனை வினோதமான அழுகை ஒலியை எழுப்பிக் கொண்டே என் முன்னால் எங்கிருந்தோ தாவி என்னை கூர்மையாக நோக்கிவிட்டு வேகமாக ஓடி மறைந்தது. ஒரு விதமான காற்றின் சத்தமும் அதோடு ஏதோ பூவின் வாசனையும் ஒருங்கே சேர்ந்து என்னை தழுவி சென்றபோது எனக்கு சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற எண்ணம் அடிமனதில் தோன்றியது. மெதுவாக திரும்பி மதிலின் ஓரத்தில் சிறுநீர் கழிக்கலாம் என நினைத்து திரும்புகையில் மின்சாரம் வந்தது. பின்னால் இருந்து யாரோ தட்டுவதை உணர்ந்து திரும்பியபோது அவள் அங்கே நின்று கொண்டிருந்தாள். ஏ என் என்ன என்று கேட்டேன். என்னங்க பண்றீங்க? நான் இவ்வளவு நேரம் நீங்க வருவீங்கன்னு காத்து இருந்தேன். எவ்வளவு நேரங்க போன் பேசுவீங்க? வாங்க என்று உரிமையுடன் கையை பிடித்து இழுக்கத் தொடங்கினாள். மரணத்தை நேரில் முன்னால் கண்டடைந்த உணர்வு. பட்டென ஒரு அறை அறைந்து வாடா என்று சொல்லி விடுவாளோ என்ற பயத்துடன் மெதுவாக அவள் இழுத்தவுடன் கால்கள் என்னையறியாமல் அவளுடன் செல்லத் தொடங்கியது. முன் வாசலை அடைந்தவுடன் எனது முழு பலத்தையும் கூட்டி அவளிடம், நீ உள்ள போ, நான் கதவெல்லாம் பூட்டிட்டு வந்திடுறேன் என சொல்லிவிட்டு அவள் படுக்கையறைக்குள் போவதை பார்த்து நின்றுவிட்டு முன் கதவை வெளியிலிருந்து பூட்டும் சின்ன பூட்டை எடுத்து இடுப்பில் லுங்கியுடன் முடிந்து வைத்துக் கொண்டேன். கதவை கொஞ்சம் தைரியத்துடனும் அதே நேரம் வேண்டாவெறுப்பாகவும் ஒரு தாழ் மட்டும் போட்டுவிட்டேன். மீதி தாழை போடவில்லை. அவசரத்துக்கு வெளியில் ஓட வசதியாக இருக்கும் என ஜன்னல்களையும் லேசாக சாத்தி மட்டும் வைத்தேன். படுக்கையறையை அடைந்து அவ்வறையின் கதவை அடைக்காமல் அவள் படுத்திருந்த இடத்தின் மறுமுனையில் உட்கார்ந்தேன். அவளை நோக்காமல் தலையை மாற்றி மெதுவாக படுத்துக்கொண்டேன். என்னங்க, என்ன ஆச்சு, ஏதாவது புரோப்ளமா என கேட்டாள். இல்ல, ஒண்ணுமில்ல, தல வலிக்குது அதான் என்று சொல்லிவிட்டு வேறொன்றும் பேசாமல் கண்ணை இறுக்க மூடிக்கொண்டேன். ஏதாவது கொஞ்சம் சாப்பிடுங்க, ஒரு ரெண்டு பழமாவது சாப்பிட்டுக்கிட்டு படுங்க, இல்ல கொஞ்சம் கஞ்சி வச்சு தரவா என்றாள். கொஞ்சம் கஞ்சி சூடா சாப்பிட்ட சரியாயிடும் என்று சொல்லிக்கொண்டே கையை தோளில் வைத்து என்னை திருப்ப முயன்றாள். பாலும் இல்ல, ஆமா இன்னைக்கே மொத்தமா ஊத்திடுவாளோ என்ற நினைப்புடன், இல்ல ஒன்னும் வேண்டாம், நீ தூங்கு, காலையில எல்லாம் பாத்துக்கலாம் என சொல்லி அவளை தூங்க சொன்னேன். கொஞ்ச நேரம் பக்கத்தில் ஒரு பெண் படுத்திருப்பதற்கான எந்தவொரு அறிகுறியும் புலப்படவில்லை. அவ்வளவு அமைதி. உண்மையில் அவள் படுத்திருக்கிறாளா என்று திரும்பி பார்க்க வேண்டும் போல் தோன்றியது. ஒருவேளை அவள் இல்லை என்றால் கடவுளே இருப்பதாக எண்ணி தூங்குவதே நல்லது என கண்ணை மூடி மனதுக்குள் ஓம் நமச்சிவாய சொல்லிக்கொண்டே இருந்தேன். திடீரென்று எனது இடுப்பில் அவளது கை ஊர்ந்தது. நான் செய்வதறியாமல் பேசாமல் இருந்தேன். அவளது கை மெதுவாக என் தொப்புளை தொட்டு கீழிறங்கியது. நான் கூச்சத்தாலும் பயத்தாலும் வாய் திறக்க முடியாமல் பல்லை கடித்து பிடித்தபடி படுத்திருந்தேன். அவள் முகத்தை திரும்பி பார்க்கும் தைரியமின்மையால் கண்ணை இருக்க அடைத்து கொண்டு மம் மம் என்று முணங்கிக் கொண்டு இருந்தேன். அவளது கை வயிற்றை தடவிக்கொண்டே இருந்தது. நான் எதிர்பார்க்காத தருணம் லுங்கியை அவிழ்த்து விட்டாள். மடியில் இருந்த பூட்டு கீழே தரையில் விழுந்து தப் என்று ஒரு பேரொலியை எழுப்பி அடங்கியது. என்னங்க என்னாச்சு என்று சொல்லிக்கொண்டே வேகமாக எழுந்தாள். எங்க மடில எதுக்கு பூட்டு வச்சிருக்கீங்க என அவள் கேட்கும்போதே நான் மீண்டும் அதை கீழே இருந்து சட்டென எடுத்து கையில் வைத்துக் கொண்டேன். இல்லை மறந்து அப்படியே என்றேன். அவள் பதில் எதுவும் சொல்லவில்லை. மொத்தமாக அறையின் அனைத்து விளக்கையும் அணைத்துவிட்டு டொப்பென என் பக்கம் விழுவதைப் போல் படுத்தாள். நான் வெருட்டென எழுந்து லைட் போடு என்று கத்தினேன். அவள் வேக வேகமாக அதை ஆன் செய்தாள். என்ன ஆச்சு, ஏன் இப்படி கோபப்படுறீங்க என்று கேட்டாள். இல்ல இன்னைக்கு ஒரு நாள் நைட் பூரா லைட் கிடக்கட்டும் என்று சொல்லி சமாளிக்க முயன்றேன். அவள் ஏதோ கேட்க வந்தவள் பின் பேசாமல் சிரித்துக்கொண்டே சரி என்றவாறே படுத்தாள். நான் எதுவும் பேசாமல் படுத்துக்கொண்டேன். என்னையறியாமல் சீக்கிரம் தூங்கிப் போனேன். நடுஇரவில் கைபேசியில் அலாரம் ஒலிப்பதைக் கேட்டு லேசாக சுயநினைவு வந்தது. நான் சில தினங்களுக்கு முன் இந்த அலாரம் செட் செய்திருந்தேன். முதலிரவில் தெரியாமல் அசதியில் சீக்கிரம் தூங்கிவிட்டால் என்ன செய்வது? பனிரெண்டு மணிக்கு எழுந்து பின்ஜாம வழிபாடு செய்ய வேண்டும் என்ற ஒரு நப்பாசையிலும் வெறியிலும் வைத்தது. அது இப்போது நேரம் கெட்ட நேரத்தில் நெஞ்சில் ஈட்டியைப் போல் குத்தி கிழித்து பயத்தை அதிகப்படுத்துகிறது. நினைவு வந்தவனாய் கண்களை திறக்காமல் அதை அணைத்துவிட்டு மீண்டும் தூங்க தயாரான போது தான் நெஞ்சிலும் முகத்தின் அருகிலும் கழுத்திலும் நீளமான தலைமுடிகள் பரவியிருப்பதை உணர்ந்து திடுக்கிட்டு முழித்து பார்த்தேன். அங்கு தலைமுடியை விரித்து தலைவிரி கோலமாய் என் முகத்தின் அருகில் கண்களை மிக பெரிதாய் விரித்து உற்று நோக்கியபடி கையை கட்டியபடி அவள் உட்கார்ந்து இருந்தாள். நான் கண்ணை திறந்ததைக் கண்டதும் பல்லை காட்டி சிரிக்கத் தொடங்கினாள். ஒரு நொடி இறந்து பிறந்து சுயநினைவு வந்தவனாய் கட்டிலின் மேலிருந்து குதித்தெழுந்து கதவை நோக்கி ஓடினேன். ஆனால் லுங்கி அங்கேயே அவிழ்ந்து வீழ்ந்ததையும் பொருட்படுத்தாமல் படுக்கையறையை விட்டு வெளியே வந்து மிக வேகமாக கதவை வெளியில் நின்று பூட்டினேன். நெஞ்சு பலமாக வெளியில் விழும் அளவுக்கு படபடத்தது. பேசாமல் வெளியில் செல்லலாம் என்றால் லுங்கியும் சட்டையும் படுக்கையறையினுள் முன் அறையில் கிடந்த ஒரு சிறு துண்டை எடுத்து கட்டி கொள்ளலாம் என நினைத்து முயன்று பார்த்தேன். அது மிகவும் சிறியதாக இருந்தது. அம்மணமாகவே நாற்காலியில் இருந்தேன். ஆனால் அவள் உள்ளிருந்து பலமாக தட்டி கதவை திறங்க என்றாள். அத்தான், என்ன ஆச்சு, கதவை திறங்க அத்தான் என மீண்டும் கத்தினாள். பேசாம படுடி, நாளைக்கு காலம பாத்துக்கிடலாம் எல்லாம் என சத்தமாக சொன்னேன். அவளது அழுகை சத்தம் கேட்கத் தொடங்கியது. கோபத்தில் டிவியை ஆன் செய்து கொஞ்சம் சத்தமாக பாட்டை வைத்துக் கொண்டேன். அரை மணி நேரம் கடந்தபின் சத்தத்தை கம்மி செய்துவிட்டு காதை கூர்மையாக்கி கதவின் அருகில் சென்று நின்றேன். அவளது அழுகை ஒலி நின்றிருந்தது. என் ஆணுறுப்பை பார்த்தபோது கோபம் தறிக்கெட்டு வந்தது. ஆனால் அதை அடக்கிக் கொண்டு சிறு துண்டை கீழே விரித்து அங்கேயே தூங்கத் தொடங்கினேன். இரண்டு கைகளையும் தொடைகளுக்கு இடையில் வைத்துக்கொண்டு சீக்கிரம் தூங்கிப் போனேன். இரவில் காற்றின் வேகத்தில் ஜன்னல் திறந்திருக்க வேண்டும். அதிகாலையில் காகத்தின் ஒலி கேட்டு கண்விழித்தேன். நேரம் ஐந்தேகால் என டிவியின் மேல் இருந்த கடிகாரம் காட்டியது. எழுந்து நேராக காலைக்கடனை முடித்துவிட்டு மெதுவாக என் படுக்கையறையை திறந்தேன். அவள் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தாள். சீக்கிரம் துணியை மாற்றிவிட்டு குமாரை தேடி அவன் வீட்டுக்கு புறப்பட்டேன். அவனது அம்மா வீட்டு வாசலில் கவலையுடன் அமர்ந்திருந்தாள். என்னை கண்டதும் வசந்த் காலையிலே நீ கேள்விப்பட்டுத்தான் வந்தியா என்றாள். அவனுக்கு எப்படி இப்படி ஆச்சுன்னு தெரியல என்று சொல்லிக்கொண்டே சென்றாள். என்னம்மா என்னாச்சு என்று கேட்டேன். அவள் அதற்கு உனக்கு விஷயம் தெரியாதா என்றவாறே நேற்று உன் கல்யாணத்துக்கு படம் புடிக்க போறேன்னு தான் போனான். மதியம் நேரா வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுக்கிட்டு தான் கடைக்கு போனான். இங்க வந்தபோதே அவனோட மொழியும் பேச்சும் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் நைட் பத்து மணிக்கு வந்தவன் எதுவும் சாப்பிடாம தூங்க போனான். நான் என்றைக்கும் போல அவன் தூங்கிறதுக்கு முன்னாடி அவனுக்கு திருநீரு வச்சு விடுவேன். சின்ன வயசுல இருந்தே சேரது தான். ஆனா பாரு, நேற்று வைக்க போகும்போது கையை தட்டி விட்டான். நான் விடாப்பிடியாக வைக்க போனேன். என்னை எட்டி உதைத்தான். ஏதோ புரியாத மொழியில கத்திக்கிட்டு சன்னம் வந்தது போல கிடந்து உருள ஆரம்பிச்சான். நான் என்னன்னு தெரியாம பயந்து பக்கத்து வீட்டில இருக்கிற பாட்டிய கூட்டிக்கிட்டு வந்து காட்டினேன். அவங்க தான் வழியில போறது ஏதோ உடம்பில் புகுந்திருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் ராத்திரியே பக்கத்து வீட்டு ஆம்பளைங்களை கூப்பிட்டு வந்து அவனை கொண்டு போய் நம்ம தெரு கடைசியில இருக்கிற மாரியம்மன் கோயில்ல வச்சிருக்காங்க. இங்க இருந்து வரமாட்டேன் அப்படின்னு ரொம்ப அடம் புடிச்சான். ரெண்டு மூணு பேரால அவனை அடக்க முடியல. அப்புறம் கயிறு கட்டி தான் அவனை தூக்கிட்டு போனாங்க. பனிரெண்டு மணிவாக்கில ரொம்ப சத்தமா குரவை எல்லாம் போட்டு கத்த தொடங்கினான். அப்புறம் ராத்திரி ஒரு மணிக்கு பூசாரியை கூட்டி வந்து தண்ணி தெளிச்சு மந்திரிச்சு கயிறு கட்டி தான் தூங்க வச்சாரு. இன்னும் ஒரு ரெண்டு நாள் அங்க இருக்க சொல்லி இருக்காரு. மூணு மணி பக்கத்துல தான் தூங்கினான். ஒரு ஏழு மணி வாக்கில அவனுக்கு சாப்பிட ஏதாவது கொண்டு போகணும். எங்க போய் பேய கூட்டி வந்தான்னு தெரியலையே என்றாள் வேதனையுடன். நான் உள்ளுக்குள் மகிழ்ச்சியுடன் துள்ளி குதித்துக் கொண்டிருந்தேன். அம்மா, நான் வீட்டுக்கு போய் துணியை மாத்திக்கிட்டு வந்திடுறேன் என்றவாறே நிம்மதியுடன் கைபேசியை எடுத்து அதில் பல நேரத்தில் அலாரம் செட் செய்து கொண்டே வீட்டை நோக்கி வேகமாக நடக்கத் தொடங்கினேன். இன்று நிச்சயம் எனக்கு மாத்திரைகளும் மந்திரங்களும் இல்லாமல் சுபராத்திரியாக இருக்கப் போகிறது என்பதால், என் மனைவி தேவியாக இருப்பதால் தான் பேய் பிடித்த அவன் அப்படி சொன்னானா?